நீங்க அப்படியே சந்தடி சாக்குல ஒரு பாயிண்ட் எடுத்து விட்டுருக்கீங்க அத நாங்கெல்லாம் நோட்டீஸ் பண்ண மாட்டோம் நினைச்சு போல இருக்கு இல்ல நோட்டீஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் அப்படியே சந்தடி சாக்குல விட்டீங்களான்னு தெரியல அவர் வருவாருன்னு சொல்லிட்டு வரல அதே மாதிரி இவரும் வருவாரா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தங்க ஆனா இவர் வந்துட்டாரு என்னங்க சொல்ல ட்ரை பண்றீங்க வருவேன்னு சொன்னாரு அதுக்கப்புறம் டியூ டு வேரியஸ் ரீசன்ஸ் அவர் வரல அது அவருடைய சொந்த விருப்பு வெறுப்பு இதுக்குள்ளெல்லாம் நீங்க போகவே கூடாது ஃபர்ஸ்ட் ரெண்டாவது விஷயம் ஐம்பது வருஷமா ஐம்பது படம் இல்ல ஐம்பது வருஷமா ஒரு இண்டஸ்ட்ரியில நம்பர் ஒன் பொசிஷன்ல கோலோச்சு நின்றுகிட்டு இருக்காரு ஒரு இண்டஸ்ட்ரியில எத்தனையோ பேரு அவரால் பயனடைஞ்சிருக்காங்க சம்பாதிச்சிருக்காங்க இன்னைக்கும் அவரு ஒன் அண்ட் ஒன்லி சூப்பர் ஸ்டார் நீங்க என்ன வேணாலும் ட்ரை பண்ணலாங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்களே உங்க ஃபேன்ஸ வச்சு ஒரு ஒரு தேட்டர்லயும் ஆரம்பிச்சு படம் நல்லா இல்லன்னு சொல்ல வச்சு அப்புறம் நான் யூடியூபர்ஸ் அப்படியே இந்த படமே ஒரு மோசமான படம் இந்த படத்த மாதிரி ஒரு அசிங்கமான கேவலமான எல்லாம் பேசினதுக்கு அவங்களுக்கு என்னெல்லாம் விழுந்துச்சு எப்படி எப்படி எல்லாம் வாங்கி கட்டிக்கிட்டாங்க எல்லாம் நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் எவ்வளோ கெவளோ இத செய்யறீங்களோ அவ்வளோ கவளோ கூலி அப்படி டாப்ல போயிட்டு இருக்கு சம்பாதிச்சிட்டு இருக்கு ஏ சர்டிபிகேட்